ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் 17 ஞாயிற்றுக்கிழமை. மனமது செம்மையானால் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். மனம் படைத்தவன் மனிதன், மனித நேயம் மிக்கவன் மனிதன், பரிணாம வளர்ச்சியின் உச்சத்தில் இருப்பவன் மனிதன். இறைவன் மனிதனுக்கு அளித்த அருட்கொடை மனம், மனிதனுக்கு கிடைத்த மந்திர சாவி மனம். மனம் ஒரு அற்புத சக்தி. சடமயமான மண் பாண்டம் போன்ற உடலையும் இறை சக்தியான உயிரையும் இணைக்கும் சேது பாலம் மனம். பகவான் ரமணர் உள்ளது 40 பாடலில் இது விளக்குகிறார். அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும், அகந்தை இன்றேல் இன்று அனைத்தும் அகந்தையே யாவுமாதலால் யாதிதென்று நாடலே ஓவுதல் யாவுமென ஓர் முதல். அகந்தை உணர்வு தோன்றினால் அனைத்தும் தோன்றும், அகந்தை இல்லையானால் எல்லாம் இல்லாமல் போகும். ஆகையால் அகந்தையே எல்லாமும் ஆகும். இந்த அகந்தையின் உண்மை எது என்று விசாரிப்பதே எல்லாவற்றையும் ஒழித்தலாகும். பகவான் ரமண மகரிஷி உண்மையில் மனம் எனப்படுவது நான் நான் என்று இதயத்தில் ஒளிரும் ஆத்மா என உபதேசிக்கிறார். ஆத்ம சுத்தியே மனம் செம்மையாதல் எனப்படுவது. குருமுனி அகத்தியர் ஞான பாடல் ஒன்று மனதின் செம்மை பற்றி பேசுகிறது. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டா, மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. இந்த பாடலுக்கு மனம் செம்மையாவதற்கு மந்திரம் ஜபிக்க வேண்டாம், பிராணாயாம பயிற்சி செய்ய வேண்டாம், வாசியை நிறுத்த வேண்டாம் என்று எதிர்மறையாக பொருள் கொள்ளுதல் கூடாது. குரு உபதேசித்த மந்திரத்தை சாதகன் இடைவிடாது சிரத்தையுடன் முதலில் ஜெபிக்க வேண்டும். அவ்வாறு ஜெபித்து மந்திரம் அசபையான பின்பு மந்திரம் ஜெபிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இரண்டாவதாக, மனம் மேலும் செம்மையடைய பிராணாயாம பயிற்சியின் மூலம் வாயுவை உயர்த்தி மூச்சை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். வந்த பிறகு பிராணாயாம பயிற்சியை தொடர்ந்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. மனதை மேலும் செம்மையாக்க வாசியாகிய பிராணசக்தியை 6 ஆதார சக்கரங்களில் நிறுத்தி பழக வேண்டும். அவ்வாறு பழகிய பின் பிராணசக்தி தானாகவே ஆதாரங்களில் நிற்கும். வாசியோக பயிற்சி செய்ய அவசியம் இருக்காது. இதற்கு பிறகு இந்த பயிற்சிகள் எல்லாம் முறையாக செய்து முடித்த பின்பு ஒருவன் சித்தி பெற்று விடுவான். அவனிடம் உள்ள மந்திரங்கள் எல்லாம் வல்லமை பெற்றுவிடும். அந்த சித்தன் உதிர்க்கும் சொற்கள் எல்லாம் மந்திரச் சொற்களாகும்.
பகவான் ரமணர் எண்ணங்கள் மனம் அல்ல, எண்ணங்களின் மூலமான நான் என்பதே மனம். அது யாது என்று இடைவிடாது விசாரித்தால் தோற்ற மாத்திரமான அதன் உருவம் அழிந்து மனதின் நிலையான உருவமான ஆத்மா இதயத்தில் பிரகாசிக்கும். இதை பகவான் உபதேச உந்தியார் பாடலில் அளிக்கிறார். மனதின் உருவை மறவாது உசாவ மனமென ஒன்றில்லை உந்தி பெற மார்க்கம் நேரார்க்கும் இது உந்தி பெற. நான் என்ற வஸ்துவை விசாரிப்பதே ஆத்ம விசாரம் எனப்படும். இதுவே ஞான மார்க்கம் எனப்படும் நேர் மார்க்கமாகும். செம்மையான மனம் சாட்சாத் ஆத்மஸ்வரூபமான இறைவன். இயல்பில் மனம் படைத்த சீவனும் ஆத்மஸ்வரூபமான ஈசனும் ஒருவனே என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே ஆவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. இயல்பில் ஈசனும் சீவனும் ஒருவரே. மந்திர ஜபம், பிராணாயாம பயிற்சி, வாசியோக பயிற்சி இவைகள் மூலம் உபாதி உணர்வு கழன்று மனம் செம்மையானால் அதுவே ஆத்மஸ்வரூபமான இறைவனாகும். தன்னை உணர்ந்த எவ்வுயிரையும் பேதமின்றி தன் உயிராக பாவிக்கும் தன்னை உணர்ந்த சித்தன் ஈசன் சுரூபமே. சீரை அழித்து நிர்வாணமா செய்தருள் சீரை அளித்தருள் அருணாச்சலா. ஓம் தத்சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.